எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நல்லா டேஸ்டியான, நல்லா ஹெல்த்தியான, டிஃப்ரெண்ட்டான சீனரிக்காவை வச்சு ஒரு சப்பாத்தி, பூரி, சாப்பாடுக்கெல்லாம் சைடிஷ் ஒரு வச்சு சாப்பிட்ற ஒரு குருமா எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு மசாலா அரைச்சிக்கிடலாம். அதில் 4லேருந்து 5 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய், ஒரு 5 பூண்டு பற்கள், அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூனு பெருஞ்சீரகம், 2 ஸ்பூன் அளவுக்கு வத்தப்பொடி காரத்துக்கு. அதுக்கப்புறம் திக்னஸுக்காக நம்ம வந்து நிலக்கடலையை வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நிலக்கடலையை நான் ஆட் பண்ணியிருக்கேன். இதை ஃபஸ்ட்டு வந்து நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். ஒரு 2 பல்லாரி வெங்காயம், ஒரு தக்காளி, பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, புதினா, கொஞ்சம் மல்லி இலை இருந்தாலும் போட்டுக்கோங்க. ஒரு 1/4 கிலோ அளவுக்கு நான் வந்து சீனரிக்காவை கட் பண்ணி வச்சுருக்கேன் சின்ன சின்னதாக. இந்த எடுத்த மசாலாலாம் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இப்போது ஒரு குக்கரில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், பெருஞ்சீரகம், இந்த பல்லாரி வெங்காயம் போட்டு நல்லா வசக்கிடலாம். அதுக்கு அடுத்தாப்புல தக்காளியும் போட்டு நல்லா ஃபஸ்ட்டு வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கு பிறகு தக்காளி போட்டுட்டு இப்போ காரத்துக்கு வந்து ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். போட்டு நல்லா வசக்கிட்டு கொஞ்சம் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிட்டேன். கொஞ்சம் மல்லி இலவும் போட்டிருக்கேன். நல்லா போட்டு நல்லா வசக்கிடணும். இப்போது நல்லா வதங்கி வந்ததுக்கு பிறகு இந்த தக்காளியெல்லாம் நல்லா ஸ்மாஷ் ஆகி வந்ததுக்கு பிறகு நம்ம கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வசக்கிடணும். பாருங்கள், நல்லா வதங்கி வந்துட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்ச அந்த சீனரிக்காவை ஆட் பண்ணிக்கலாம். போட்டு நல்லா இதுவும் நம்ம நல்லா வசக்கணும். நல்லா சீனரிக்காய் வந்து கொஞ்சம் வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதுக்காக தான் குக்கரில் செய்ய ஆரம்பித்தாச்சு. இப்போ டேஸ்ட்டுக்கு தகுந்த அளவுக்கு உப்பு போட்டுட்டு நல்லா வசக்கிற வேண்டிதான். இந்த ஸ்டேஜில் நல்லா வதங்கி வந்துட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்ச அந்த மசாலா, தேங்காய்லாம் அரைச்சி வச்சோம்னா அந்த மசாலா போட்டு நல்லா வசக்கிடணும்.
ஏற்கனவே நம்ம அந்த மசாலாலே நல்லா அந்த வத்த பொடியெல்லாம் போட்டு அரைச்சிருக்கோம். இப்போது அந்த ஜாரை வந்து அலசி அந்த தண்ணியையும் ஆட் பண்ணிட்டேன். நல்லா உங்களுக்கு எப்படி திக்னஸாக வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டு கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் சிக்கன் மசாலா பொடியும் போட்டிருக்கேன். நல்லா டேஸ்டியாக இருக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் இது. இப்போ புதினாவை போட்டுட்டு மேலே ஒரு 3 விசில் விட்டுட்டோம். 3 விசில் விட்டு நல்லா 3 விசில் விட்டு நான் எடுத்துட்டேன். இந்த ஸ்டேஜில் பூரிக்கும் எல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து கடலை மாவையும் கடைசியில் தண்ணி கலந்து கொதிக்க வச்சு எடுத்துட்டிங்கன்னா நல்லா டேஸ்டியான, நல்லா திக்கான, நல்லா குருமா ரெடி ஆயிரும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Avanum matrum Nanum சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.